வணக்கம். இப்போ நான் பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த பூமி பார்க்குறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 18 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. குடிமங்கலம் நாடு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 5 கிலோமீட்டர் நீங்கள் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு காடு வந்து தெற்கு வடக்கு நீலி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதுக்குங்க ஒரு 30 அடி அகலமுள்ள மண் தடங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 10 தென்னை மரம் காப்பில் இருக்குதுங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. 5 ஹெச்பிங்க. உங்களுக்கு வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4 நாளுங்க, பக்கத்து பூமிக்கு 4 நாளுங்க. அதுவாக வந்து ஒரு 10 தென்னை மரம் காப்பில் இருக்குதுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் நீங்கள் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து உள்ளே வரக்கு 30 அடி தடங்க. சும்மா ஒரு 100 மீட்டர் கூட இருக்காதுங்க. கரெக்டாக குடிமங்கலத்துக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்ததுங்க, தாராபுரம் வட்டத்தை சேர்ந்ததுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 35 ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா பேசலாங்க. 35 வந்து ஃபைனல் கேட்குறாங்க. இந்த லைன் மரம் வந்து நம்மளுக்கு வருங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் லேண்ட் பார்த்துறவங்களுக்கு வந்து இந்த பூமி செட் ஆகுங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து உள்ளே வர தடம் பார்த்தீங்கன்னா அகலமான தடங்க, 30 அடி அகலங்க. ஒரு 10 மரம் காப்பில் வந்துருங்க. உங்களை சுற்றியுமே வந்து வீடுகளாக இருக்குதுங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த அளவான மாட்டு சாலை ஒன்று இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கராங்க. இதன் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 35 ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097. நன்றி, வணக்கம்.